வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ தாங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருந்தேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோடனே சரி வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ தான் போயிட்டு என்ட்ரி ஆகி உள்ளே வந்தேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நிறைய பேரை நான் மீட் பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரைப்பட திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நம்ம நாடக அமைப்பில் இருக்கக்கூடிய எம்கேஆர் அவரை பார்த்து பேசினோம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்டுடைய சேதுபதி மன்னன் அவர் வந்திருந்தார். அவர்கிட்டயும் நம்ம பேசினோம். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மொதல் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி பார்த்தீங்கன்னா பாப்பா நல்லா தூங்கிட்டா பார்த்துக்கோங்க. பாப்பா எந்திரிக்கவே இல்லை, இளையவா. சரி பாப்பா மூத்த வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அனுப்பி விட்டுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா வீடெல்லாம் சரி தூத்துறணும், ஏன்னா இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு நம்ம கிளம்புறோம் அப்படிங்கிறதுக்காக வேகமாக எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் வேலையெல்லாம் கிடையாது. அவளுக்கு மட்டும் லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தேன், அதையும் கொடுத்து அனுப்பியாச்சு. சரி நம்ம வீடெல்லாம் பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி போட்டுட்டு கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு நம்ம பாப்பாவை குளிக்க வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படிங்கிறதுக்காகவே வேகமாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. வீடை நல்லா தூத்து நீட் பண்ணிவிட்டு சரி எங்கே போனாலும் குப்பையை போட்டு போக முடியாதுல்ல, எல்லாமே நீட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் நீட் பண்ணேன். இவளும் எழுந்திரிச்சி வந்துட்டா பார்த்துக்கோங்க. இவளுக்கு நல்லா தூக்கம் வேறு, என் பின்னாடியே வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளை செத்த சோபாவில் படுக்க போட்டிருந்தேன். தூக்கம் கண்ணை விட்டு போகவே இல்லை, தூக்கம் அந்தளவுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தட்டி கொடுத்தேன். அவள் தூங்குற மாதிரி தெரியல. அவள் என்ன பண்ணான்னா அப்படியே தூக்க கலப்பிலேயே அம்மா அம்மான்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அடுப்படியெல்லாம் துடைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டேபிள்லாம் நல்லா தொடச்சி நீட் பண்ணி வச்சுட்டு, நம்ம எங்கேயும் போகிறதுக்குள்ளே எல்லாம் நீட் பண்ணி வச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும்ல, அதனால் எல்லாமே நீட் பண்ணி வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எழுந்திரிச்சிட்டு டீ போட்டு கொடுனாங்க. சரி நம்ம சரி டீ போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கணும், அதனால் எடுத்து வச்சுட்டு முதல் டீ போட்டு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக பாத்திரம் நிறையா கிடந்துச்சு. எப்பயுமே பாத்திரம் வீட்டில் அதிகமாக சேர்ந்துருமே, நீங்கள் பார்த்த வீடியோலாம் தெரியும். அதே மாதிரி என்ன செய்ய, இவளும் டயர்ட் ஆகிட்டா. அவங்க அப்பாவும் கிளம்பாமல் இருந்தாங்க குளிச்சுட்டு. சரி அப்படியே நம்ம கிளம்பிடுவோம் வேண்டியதான்னு சொல்லிட்டு சுக்கு எப்பயும் போடுற மாதிரி நம்ம சுக்குமல்லி டீ தான் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். எப்பயுமே காலைல நம்ம சுக்குமல்லி டீ தான் குடிப்போம். வீடெல்லாம் ஓரளவுக்கு நீட் பண்ணியாச்சு. இந்த பாப்பா குளிக்க வேண்டியதான், குளிச்சுட்டானா அவளும் கிளம்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேரேஜ் கிளம்பிட வேண்டியதான். சரின்னு மூத்தவளுக்கு தெரியாது நாங்கள் மேரேஜ் போகிறதையும். அவள் எங்கள் அம்மா நேற்று ஸ்கூல் வேறு லீவ் போட்டாளா, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி அனுப்பி விட்டுலான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டேன் பார்த்துக்கோங்க. சுக்குமல்லி டீக்கு நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து இந்த பாக்ஸில் அதை நம்ம அதில் போட்டாச்சு. இவளையும் குளிக்க வச்சாச்சு பார்த்துக்கோங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு ரஃபாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு கிளம்பியில் வந்து புது ட்ரெஸ் போட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பனியன் எடுத்து போட்டு விட்டுருந்தேன். எதுக்குன்னா முன்னக்கூட்டியே போட்டு விட்டா ஏதாவது கொட்டிடுவா, அப்புறம் அழுக்காக்கிடுவா, நல்லா இருக்காதுல்ல. அதனால் வந்து நான் எப்போயுமே கிளம்பி ரெடியான பிறகு தான் அவளுக்கே ட்ரெஸ் மாற்றுவேன்.
பக்கத்தில் தான் மேரேஜு, கல்யாணம் தெரிஞ்சவங்க. சரி நம்ம காரில் தான் போக போகிறோம், உள்ளூரில் தான் கல்யாணம். அதனால் காலையில் எந்த டிஃபனுமே பண்ணல. சரி கல்யாண வீட்டில் சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எதுவுமே சாப்பிடல, டீ மட்டும் குடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவளுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டேன். அவளுக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லி தொட்டு தொட்டு பார்க்குறா. அவள் டான்ஸை பார்த்தீங்களா? அவளுக்கு ஏதாவது ஒரு சாங் ஓடினா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாள். சுக்குமல்லி டீ இதை தினமும் நம்ம குடித்தோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் ரெகுலராகவே இந்த சுக்குமல்லி டீ வந்து குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி இப்போ எங்கள் வீட்டில் ரெகுலராகவே சுக்குமல்லி டீ தான். இந்த மாதிரி தலையெல்லாம் வலிச்சிச்சின்னா சுக்குமல்லி டீ போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி நம்மளுக்கு அவளையும் நல்லா ட்ரெஸ் பண்ணி விட்டுடலாம் சொல்லி ரெடி பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. இதுதான் அவள் கல்யாணத்துக்கு போட்டு போகிற ட்ரெஸ்ஸு. அவளுக்கு ட்ரெஸ் பண்ணக்கூட நம்மளே டயர்டாயிடுவோம் பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு அவள் என்ன செய்வான்னா சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவாள். ஏன்னா மழை வேறு அதிகமாக பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. மழை வெளியே போக முடியல. மொதல் பைக்கில் தான் போகணுன்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் மழை ரொம்ப அதிகமாக போயிடலாம், சரி காரில் போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஓ அப்பா பாருங்களேன், அவள் மகளுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், இல்லைன்னா என்னைய வை வைய ஆரம்பிச்சிட்டாரு பார்த்துக்கோங்க. உடனே இந்த செயினை நல்லா மாட்டி விடு, அதை மாட்டி விடு, இதை மாட்டி விடுன்னு. அங்கே பாருங்கள், அது அவருக்கு மாட்ட தெரியல பார்த்துக்கோங்க அந்த செயினை. அவளுக்கு ஒரு நெக்லஸ், அவளுக்கும் ஒரு நெக்லஸ், குட்டி நெக்லஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. அதை போட்டு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ நீங்களே போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னேன்னா அதை அவரால் மாட்ட முடியல பார்த்துக்கோங்க. சரின்னு டைம் ஆகிட்டு இங்கேயே பத்து பத்தரை ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. கிளம்பி அவர் கிளம்பி நான் கிளம்பி குட்டி பாப்பா கிளம்பி எப்படி நகையை தூக்கி போட்டு போகிறாருங்க. இவளாக பவுடர் எடுத்து மூஞ்சில் போட்டிருக்கா பாருங்கள். எப்படி பவுடரெல்லாம் மூஞ்சில் போட்டிருக்கா பார்த்தீங்களா? இப்படி தான் எங்கேயாவது வீட்டில் இருக்கல அழகாக இருப்பாள். எங்கேயும் கிளம்பி பார்த்தா மூஞ்சில் ஏதாவது அப்பிடுவா பார்த்துக்கோங்க. சரின்னுட்டு எல்லோரும் வேகமாக கிளம்பியாச்சு. நானும் கிளம்பிட்டேன். பாய். என் எங்களுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், மொத மொதல் பார்க்குறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் கிளம்பிட்டேன். இதனால் என் ஃபேஸ் தெரிஞ்சதே இல்லை. சரி நம்ம உறவுகிட்ட நம்மளுடைய சகோதர சகோதரிகிட்ட நம்ம ஃபேஸ் காட்டுறதுக்கு நம்மளுக்கு என்ன தயக்கம் அப்படிங்கிறதுக்காகவே நான் மீடியா வீடியோ போடுறதில்ல, என்னோடய ஃபேஸ் காட்ட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சரியா? அப்படியே கிளம்பியாச்சு கல்யாணத்துக்கு. இங்கே என்னுடைய தம்பி தான், சித்தி பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. சரி அவங்களையும் கூப்பிட்டுட்டு தான் நம்ம போகிறோம். மழை சோன்னு பெஞ்சிட்ருக்கு பார்த்துக்கோங்க.
எல்லாருமே வேகமாக ஓடி போய் தான் காரில் போய் உட்காந்தோம் பார்த்துக்கோங்க. இப்போ எங்கே போகிறோன்னா எங்கள் கடைக்கு தான் நாங்கள் போகிறோம். கடையில் போயிட்டு நாங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம். எங்கள் கடையிலே நாங்கள் ஃப்ரேம் பண்ணுவோம். ஃப்ரேம் பண்ணி எல்லாத்துக்குமே கிஃப்ட்டுலாம் கொடுப்போம் பார்த்துக்கோங்க. எங்கள் கடையிலையும் ஃப்ரேம் பண்ணி கிஃப்ட்டு கொடுப்பாங்க. எப்படின்னா நம்ம ஃப்ளெக்ஸு கடை தான் வச்சுருக்கறனால சரி எங்கள் கடைக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் கடை. அதில் நாலு பசங்க வேலை பார்க்குறாங்க. நாய் கீழே இறங்கலை. என் மகளை பார்த்தீங்களா? சரின்னுட்டு நாங்கள் எல்லாருமே இங்கே உட்காந்துருந்தோம். நம்ம கூட அந்த பசங்க தான் போயிட்டு ஃப்ரேம்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பி இப்போ கல்யாண மண்டபத்துக்கு போக போகிறோம். பக்கத்தில் தான். மழை அதிகமாக பெய்யறதுனால எங்களுக்கு கொஞ்சம் தூரமாக தெரியுது. கிளம்பியாச்சு. இங்கே தான் எங்கள் கடை இருக்குது. இது பூரா நம்ம கடையில் அடித்த ஃப்ளெக்ஸ் தாங்க. நிறைய அடிச்சிருந்தாங்க ஃப்ளெக்ஸ் மட்டுமே. டிஜிட்டல் ஃபேனான்னு சொல்லுவோம்ல அது. இங்கே பாருங்களேன், கேகே சார்லாம் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேர் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் வரக்குள்ளேயுமே பாதி பேர் போயிட்டாங்க. நாங்கள் லேட்டாக தான் போனோம். பதினோரு மணி ஆயிடுச்சு கிளம்பி போகிறதுக்கேவும். இது பூரா நம்ம கடையில் அடித்த ஃப்ளெக்ஸ் தான். இது பூராமே பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? மழையை பாருங்களேன் எப்படி பெய்யுதுன்ட்டு. இந்த ஃபுல்லாகவே இந்த ஃபேனர் ஃபுல்லாகவே நம்ம கடையில் அடித்தது தான். அவங்க வீட்டில் வந்து பத்திரிக்கை கொடுத்துருந்தாங்க. சரி அப்படியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். எப்படி ஒரு ஐம்பது ஃப்ளெக்ஸ் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கேன். இங்கேருந்து மண்டபம் வரைக்கும் ஃபேனராக வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. கட்சி கொடிலாம் நிப்பாட்டியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு சரியான கூட்டம் பார்த்துக்கோங்க. சரின்னுட்டு மழை நிற்கவே இல்லை. சிவன் கோயிலில் தான் கல்யாணம். அங்கே தான் உள்ள மண்டபத்தில் தான் அவங்க வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி மண்டபம் பிடிச்சிருந்தாங்க. நேற்று பூரா வெயில் அடிச்சிச்சு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் சரியான வெயில், சாரி சாரி சரியான மழை பார்த்துக்கோங்க. நேற்று பூரா மழையே இல்லை, வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நம்ம எங்கேயாவது கிளம்பணும்னு நினச்சா மட்டும்தான் மழை அப்படி பெய்யும். சரி பெய்யட்டும், நல்லது தானே. பூமிக்கு மழை தான் தேவை. நம்ம லோகோ போட்டிருக்கோம், கே அப்படின்னு போட்டிருக்கோம். அதனால தான் நம்மளுடைய ஏபிஜே கலாம் ஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி சேனல் பேர் வச்சுருக்கேன். என்னடா புதுசாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் கடை வந்து நாங்கள் கலாம் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கோம். பேர் வந்து கலாம் ஃப்ளெக்ஸ், ஏபிஜே கலாம் தான் பேர். எனக்கு ஏபிஜே கலாம் அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அந்த நேமே வச்சுட்டோம்.
நம்ம இப்போ மண்டபத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃப்ளெக்ஸு பார்த்தாலே அழகாக இருந்துச்சு. இது மட்டும் மழை இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக எடுத்து நம்ம வீடியோ போட்டிருக்கலாம். பார்க்கவே அவ்வளோ அழகா அழகாக இருந்துச்சு அவங்க நட்டி வச்சுருக்கிறதெல்லாம். கார் நிப்பாட்ட இடமே இல்லைங்க, அந்த அளவுக்கு சரியான கூட்டம். காரை நிப்பாட்டவே இடமே கிடையாது. பார்த்துங்க, மழை வேறு பெஞ்சிட்டே இருந்துச்சு. பாருங்களேன், வண்டியே உள்ளே போக முடியல. சரியான டிராஃபிக் மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு. என் பாப்பா என்ன பண்ணினான்னா, கூட வந்த தம்பிகிட்ட கொடுத்துட்டு இறங்கலான்னு பார்த்தேன். அவங்க அப்பா இரு உள்ளேயே நிப்பாட்டிடுவோம் அப்படின்னாங்க. சரின்னு உள்ளே போயிட்டோம். இது சிவன் கோயில், அது பக்கத்தில் உள்ள மண்டபம் தான். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு, சரியான கூட்டம். காரை நிப்பாட்ட இடம் இல்லை பார்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் காருக்குள்ளேயே உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளேயே என் மகன் ஒரே அழுகை. சரின்னு காருக்குள்ளேயே உட்காந்துட்டு மழை வேறு ஜோன்னு பெஞ்சிட்டே இருந்துச்சு. பாய் நம்ம இறங்க போகிறோம். மழை வேறு பெய்யுது, என்ன செய்ய யோசிச்சுட்டே இருந்தேன். சரி குடு குடுன்னு ஓடிடலாம்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ளே ஓடிடலாம்னு முடிவு பண்ணேன். ஏன் உள்ளே போயாச்சு பார்த்துங்க. போனால் அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். சரி நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்துடணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் ஒரு சேரை பிடிச்சி உட்காரோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு என் வீட்டுக்காரர், என் பாப்பா, கூட வந்த தம்பிங்களை எல்லோரும் அந்த சேரில் உட்காந்தாச்சு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம கொண்டு வந்த கிஃப்ட்டு அதெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் பார்த்துங்க. சரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு டேச்சு போயாச்சு. மேடையில் போய் கொடுத்துட்டு வந்து கிளம்புவோம். ஏன்னா மணியே பதினொன்றரை ஆகுது, வயிறு வேறு பசிக்குதா, சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்காக வந்தோம். என் பாப்பா எப்படி உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? அங்கே தான் அந்த எம்கேஆர் அன்பாலயம் அவங்க வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். நாடக மேடை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் இருந்தா இருக்கார் பார்த்தீங்களா, எம்கேஆர் அன்பாலயம் நாடக மேடையில் உள்ளவர். அவங்ககிட்ட பேசிட்டு சரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அல்வா, பட்டாணி கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், ஊறுகாய், அப்பளம் அப்படி வச்சாங்க. சாதம் தான். அது மாதிரி காலிஃப்ளவரில் கொஞ்சம் கூட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி கொஞ்சம் கொடுத்தாங்க. ஆனால் சாப்பாடு வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு இல்லை டேஸ்ட்டாக, ஆனால் பரவாயில்ல அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். சரி மழைக்கு ஏதாவது வைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சரின்னு சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டோம்.
பாப்பாவுக்கு அப்படியே ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு, என்ன டைம் ஆகிட்டுல பாவம்ல, சரின்னு பாப்பா கொஞ்சம் ஊட்டி விட்டேன். சரின்னு சாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு சரி கீழே வந்தோம். அப்போ தான் சேதுபதி மன்னன் வந்தார். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் உள்ள அறநிலைத்துறையில் இருக்கார். அவங்களுடைய அவர் கல்யாணத்துக்கு வராங்கன்னு சொல்லவும் சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான்ட்டு என் வீட்டுக்காருக்கு ஃபோன் வந்துச்சு. ஒரு தம்பி ஃபோன் பண்ணி, அண்ணே சேதுபதி வராருண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தாரா. சரி நம்ம அது வரைக்கும் பாப்பா உட்கார வைப்போன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருந்தேன். அவளுக்கு ஒரே ஹாப்பி, ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கோம். வந்துட்டாங்க அவங்களும். சேதுபதி வந்தோடனே எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்காங்க பார்த்தீங்களா, பொன்னாடை போட்டிருக்காங்களா, அவங்க தான். அவங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க. அவங்க மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு ஏஜ் பார்த்தா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அவங்க இப்போ மன்னராக இருக்காங்க. நல்ல பையன், நல்லா ஒரு அன்பானவர், யார் கூப்பிட்டாலும் வருவாப்புல, எந்த ஹெல்ப்னாலும் எல்லாத்துக்கும் செய்யக்கூடியவர். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் உள்ள அறநிலையை பூரா அவர் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல மனுஷன். இந்த இருக்கா பார்த்தீங்களா, இவர் தான் அவர். சரி எல்லாமே ஃபோனு செல்ஃபி எல்லாம் எடுத்தாங்க. எடுத்து முடிச்சுட்டு நாங்களும் அவர்கிட்ட பேசிட்டு கை கொடுத்துட்டு கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. என்னென்னா நானே எடுக்கிறதுனால சரி நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சு, ஃபுல் வீடியோ உங்களுக்கு காமிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாப்பாவும் நல்லா தூங்கிட்டா பார்த்துங்க, டயர்டாயிருச்சு சாப்பிட்டு வந்தோடனையும். சரி நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.